தன தானிய யோகம் பெறப்போகும் கன்னி ராசி அன்பர்களே, இந்த குரு பயிற்சியில் நடக்க போது அற்புதங்கள்னே சொல்லலாம். இத்தனை நாளாக தடுத்துட்டு இருந்த விஷயங்கள் இப்போது கொடுக்க போகிறது. இப்போ அவங்க ராசியில் சில வருடங்களாக கேது பகவான் சஞ்சாரம் செய்து பல இன்னல்கள் கொடுத்துட்டு இருந்தார். ரைட். அது மட்டுமா, ராசியில் 6ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து கடன், நோய், வழக்கு, வம்புகள், வேலையில் தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தார். இப்போ அவங்க ராசிக்கு 7ஆம் வாரம் இடத்துக்கு வர்றார். இப்போ கண்டகச்சனி ஒன்றும் செய்ய மாட்டாரா? ஃபஸ்ட்டு கேது விலகுவது யோகம். ரெண்டாவது குரு பகவான் 2, 4, 6 இந்த வீட்டை பார்க்குறார். அதோட அற்புதங்கள் பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், பதிலளிக்கப்படும். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு செல்வ நிலை, பொருளாதார நிலை உயரப்போகுதுங்க. குரு பகவான் 2, 4, 6 அதை பார்க்குறார். இப்போ கையிருப்பு பணம் அதிகரித்து கடனிலிருந்து என்ற சிக்கலிருந்து மீண்டு வர போகிறீங்க. அதாவது எதிரிக்கு கூட வரக்கூடாது அப்படின்னு சொல்கிற அந்த கடன் தொந்தரவு ஏற்பட்டது இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு. இவங்களுக்கு ஏற்பட்ட இன்னல்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. கடனில் தத்தளித்தாங்க, வர வேண்டிய பணத்தை நினச்சது, வியாதிகள் சம்மந்தப்பட்டது நினச்சது. அப்படி குரு பார்க்கறனால ஃபஸ்ட்டு பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிகரிக்க போகுது. இப்போ இடம், வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஆதாயமாக இருக்கும். நோய் நொடியிலேருந்து மீண்டு வர போகிறாங்க. கடன் என்ற நோயிலிருந்து மீண்டு வர போகிறாங்க. அப்படி கடனே ஒரு நோய் தான், அந்த நோயிலிருந்து மீண்டு வர சூழ்நிலை வந்தாச்சு. இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா இந்த கடன் நகையெல்லாம் அடகு வச்சு ஃபுல்லும் முடிச்சாச்சு. இப்போ தான் நகை வாங்கும் யோகம், சொத்து சேர்க்கைக்கு உண்டான காலகட்டம். இப்போ கேள்வி, சார் வீடு வாங்கலாமா கட்டலாமா, இல்லை கட்டின வீடை வாங்கி இடித்து ஆல்ட்ரு பண்ணலாமா? பொதுவாக ஜாதக ரீதியாக பார்க்கும்போது தான் எந்த தசை, எந்த வீடு எப்போ வாங்கலாம், எந்த ஊரில் வாங்கலாம், இதெல்லாம் சொல்ல முடியும். அப்போ வீடு வாங்குகிற யோகம் உண்டு, அதை பயன்படுத்திக்கங்க. ரைட். இப்போ குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும் போது பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். சில வருடங்களாக பார்த்திங்கன்னா குடும்பத்தில் அவ்வளோ பிரச்சனை, குடும்பத்தை விட்டு பாதி விலகி போனது, கோச்சிக்கிட்டு போனது, கணவன் மனைவியாக இருந்தால் பிரிஞ்சது, சொந்தத்துக்குள்ளேயே மாறி மாறி மனஸ்தாவங்க. அது குறிப்பாக பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னரும் சரி, லைஃப் பார்ட்னரும் சரி, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இப்போ குரு குடும்பஸ்தானத்தை பார்க்க, பணஸ்தானத்தை பார்க்கறனால பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும், பண வருவாய் அதிகரிக்கக்கூடியது, உங்களை ஆபத்திலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. ரைட். 6ஆம் இடத்துல இருந்த சாரி 6க்குரியவன் 7ல் பார்க்கும்போது வேலை செய்யும் இடத்தில் பண வருவாய் அதிகரிக்கும் யோகம் உண்டு. அப்போ வேலையில் ப்ரொமோஷன் இருக்குது, வேலையில் சில மாறுதல்கள் இருக்கும், ப்ராஜெக்ட் மாறுது, அது மாறுதுன்னு இருக்கும். அப்போ டெவலப் ஆக போகிறீங்க. இப்போ கேள்வி வரும், சார் வேலை மாறினா உள்நாட்டிலே, உள்ளூர்லையா வெளியூர்லையா, வெளிநாட்டு வாய்ப்பு வந்தால் போகலாமா?
வெளிநாட்டில் இருக்கேன், உள்ளூரில் கிடைச்சா வரலாம், இந்த மாதிரி பல கேள்விகள் வரும். பொதுவாக இது ஜாதகம் மற்ற அம்சங்கள் பார்த்து முடிவெடுக்கப்படும். அப்போ வேலை செய்கிற இடத்துல சம்பள வருவாய் அதிகரிக்கும், அதை மட்டும் தெளிவாக தெரிஞ்சிருது. எந்த இடத்துல எந்த ஊர் எப்படி பண்ணணும், உங்கள் ஊர் பிறந்த ஊரா வெளியூரா பிற மாநிலமாங்கிறது ஜாதக ரீதியாக பார்க்கும்போது இப்போ வெளிநாடுன்னு காட்டுது. எல்லோரும் வெளிநாடு போக வாய்ப்பு இருக்குமோ? அப்போ அந்த ஒரு விஷயத்தில் மற்ற அம்சம் பார்க்க வேண்டியிருக்குது. இப்போ வேலையில் ஒரு விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, வேலை டெவலப் ஆகி போக போகிறீங்க. நீங்கள் உங்கள் லைஃப் பார்ட்னர் அவங்களுக்கும் வேலை கிடைக்கிற காலகட்டம். உங்கள் ஜாதக ரீதியாக பார்க்கும் லைஃப் பார்ட்னருக்கு யோகம் வருது. அப்போ அதை கவனிக்கலாம். இப்போ உங்கள் இந்த நேரத்தில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது 10இல் குரு பகவான் வர்றார். பொதுவாக ஓடி போனவனுக்கு 9இல் குரும்பாங்க. போன டைம் 9இல் குரு இருந்து உங்கள் குருவை பார்த்தா கூட 9ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இடம் மாறி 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 இருந்தார். 10இல் வர்றதுனால பதவி யோகம், 10இல் குரு பதவி பறிபோகும்பாங்க. அப்போ கடன்காரன் என்ற பதவி பிரச்சனை போயிடும். குழந்தை இல்லை பேச்சுலர் அப்படிங்கிறவங்களுக்கு பறி போய் கல்யாணம் ஆயிரும். அப்போ குழந்தை இல்லாதவங்க அப்படிங்கிற அந்த பதவி போயிட்டு குழந்தை பிறந்துடும். அப்போ அதாவது ப்ளஸ்ஸு நெகட்டிவ்லேருந்து எப்படி மாறுதுன்னு பார்க்கணும். அப்போ இந்த காலத்தில் குழந்தை பிறப்புக்கு உண்டான காலகட்டம் வருது. குழந்தை பிறப்புக்கு நிறையா இருக்குது, அதை பிளான் பண்ணுங்கள். திருமணம் என்ற ஒரு சுப நிகழ்வு உண்டு. 7 குரு இருக்கிற தவறு இல்லை. திருமணத்துக்கு உண்டான காலகட்டம் அது. குறிப்பாக அக்டோபருக்கு மேலே குரு கடகத்துக்கு அதிசாரத்தில் வரார். அப்போ 7ஆம் வீட்டை குரு பார்க்கறனால திருமணம் நிச்சயிக்கப்படும். திருமண தடைகள் இருந்தாலும் விலகக்கூடிய கால சூழ்நிலை வந்தாச்சு. குழந்தை பிறப்புக்கு அமோகமாக இருக்கிறது. செல்வ செழிப்புக்குண்டான காலகட்டம் உங்களுக்கு 8 3. அப்போ பொதுவாகவே இந்த ஜாதகம் கையெழுத்து போட்டு செக்லீஃப் போட்டு மாட்டிக்கும். கன்னிராசிக்கான ஆகுனா கையெழுத்து போட்டு, கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு டாக்குமெண்ட்டை கொடுத்து மாட்டிக்கிறது இது. பொதுவாக அந்த கன்னிராசிக்கு ஃபஸ்ட்டு பொறுமையாக செக்லீஃப் சம்மந்தப்பட்டதில் கவனமாக இருக்கணும். கையெழுத்து போட்டதில் அவசரப்பட்டு போட்டு கொடுக்கக்கூடாது. பொதுவாக ஜாமீன் சம்மந்தப்பட்டது யோகங்கள் குறைவு. சீட்டு போடுறேன்னு மாட்டிக்கும். அப்போ இந்த அமைப்பே இது. அது குறிப்பாக இப்போ அப்படி தான் மாட்டியிருப்பாங்க. நிறைய பிரச்சனைக்கு அது காரணமாக இருக்கும். இந்த ஃபோன் தான் பிரச்சனையாக இருக்கும். முதல்ல ஃபோன் சம்மந்தப்பட்ட தகவலாக இருக்கும். அவன் முக்கியமான நேரத்தை எடுக்காம விட்டுறது. இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்காங்க. ரைட். இப்போ உங்களுக்கு 5ஆம் அதிபதி அவரே 6ஆம் அதிபதி. குலதெய்வ கோயில்கள் அனுகிரகம் உண்டு. குழந்தைகளால் ஆதாயம், குழந்தைகளால் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுகிற சூழ்நிலை உண்டு. சங்கத்து குடும்பத்தில் சங்கம் கோயில் குளத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகிறாங்க. ஒரு போஸ்டிங் கொடுக்குற மாதிரிங்க, வேணுன்னா எடுத்துக்கங்க. ரைட். 9ஆம் வீட்டை சனி பார்க்கறனால, அங்கே குரு விலகிறனால தந்தை அவரின் உடல் நிலை கவனம் தேவை. தந்தைக்கு உடல் உபாதைகள் வருகிற சூழ்நிலை, உடலில் கவனிக்க வேண்டிய அம்சம் இருக்குது. அதை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. 4ஆம் இடத்தை சனி பார்க்குது, குருவும் பார்க்குது.
அப்போ இடம் சம்மந்தப்பட்ட ரெஜிஸ்ட்ரேஷன் உண்டு. ஒன்று சொத்துக்கள் விற்கக்கூடிய காலகட்டம். நிறைய பேர் சொத்தை விற்றது போன டைம் தான். ஒன்று நான் விற்றோம், கையில் இருக்க நகை விற்றோம், இப்போல்லாம் விற்றதெல்லாம் இப்போ வாங்க போகிறீங்க. வண்டி வாகனம் யோகம் வாங்கும் யோகங்கள். விவசாய நிலத்துக்கு சூப்பராக இருக்குங்க. விவசாயம் சம்மந்தப்பட்டதுக்கு யோகமாக இருக்கிறது. ரைட். இப்போ முக்கியமாக என்ன கோயில் குளங்கள் கொடுக்கலாம் அதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்க எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க, பதிலளிக்கப்படும். இப்போ ஹெல்த்தை பற்றி பார்ப்போம். ஹெல்த் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் கவனம் தேர்ந்த இந்த ராசிக்கு. பொதுவாக இதயம் சம்மந்தப்பட்டது, கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது கவனம். பொதுவாக வயிறில் தாங்க இந்த பிரச்சனைக்கு. இப்போ வயிறு தொந்தரவுங்க, அஜீரணமாக இருக்குது, வயிறு தொந்தரவாக இருக்குது, பெண்கள்லாம் யூட்ரஸ் சம்மந்தப்பட்டதாக இருக்கும், யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரி சின்ன வயிறு சம்மந்தம் பார்த்துக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கு தயாராகி கொண்டிருக்கும் கன்னிராசின்னு சொல்லலாம். அப்போ வியாதி சம்மந்தப்பட்டதில் ஒரு பிரச்சனையை கொடுத்துருது. அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தி ஹெல்த்தை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண பாருங்கள். உங்கள் 12ஆம் அதிபதி அவர் உங்கள் ராசிக்கு நேர, பொதுவாக இந்த ராசி கன்னி ராசிக்கு கன்னி ராசி கன்னி லக்னமாக இருந்தால் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு சென்று வந்தாலே ஜெயிச்சிரும். விரயத்திலிருந்து மீண்டு வந்துடும். கோயில் கும்பாபிஷேகம் சென்று விரயத்திலிருந்து மீண்டு வர வேண்டிய கால சூழ்நிலை வந்திருக்கு. அது என்னென்னு பார்த்து அதை டெவலப் பண்ண வேண்டிய அம்சம் இருக்குது, அதை பாருங்கள். இப்போ உங்களுக்கு உண்டான பரிகாரம் எண்கள் என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன? இந்த பரிகாரம் செஞ்சால் என் வாழ்க்கையில் இந்த குரு பயிற்சியில் ஒரு வளர்ச்சி வெற்றி வந்துடும் அப்படின்னு சொன்னாலும், பொதுவாக பழனி முருகரை கந்த அலங்காரம் வியாழக்கிழமை அன்னைக்கு பழனி முருகரை ஃபஸ்ட்டு கந்த அலங்காரத்தை பார்த்துட்டு அப்போ அதை பார்த்து முடித்து திருப்பி ராஜ அலங்காரம், கந்த அலங்காரம் எப்போ போகிறான்னு பார்த்துக்கங்க. ஆனால் பழனியில் அந்த கந்த அலங்காரம் பார்த்துட்டு ராஜ அலங்காரமும் பார்த்துடணும். வாய்ப்பு இருந்தால் வியாழக்கிழமை. அப்படி வியாழக்கிழமை இல்லை மற்ற நாள் தான் வாய்ப்பு இருக்குன்னா மற்ற நாள் பார்த்துட்டு உடனே தங்கத்தேர் பார்த்துடணும். ஃபஸ்ட்டு பழனி முருகர் சம்மந்தப்பட்டது, இதுதான் ஃபஸ்ட்டு பரிகாரம். ரெண்டாவது தீபம் போடணுங்க. சனி பார்த்துட்டாலே எண்ணெய் தீபம்னு அர்த்தம். ஏன்னா எண்ணெய் சம்மந்தப்பட்டது லிக்விடு தான். சனினா எண்ணெய் பொருட்கள். அது குருவோட பலன் வந்தால் நெய் தீபமாக எடுத்துக்கணும். இப்போ நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்ய எந்த தெய்வத்துக்கு வேணாலும் பொதுவாக நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இந்த நேரத்தில் நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்ய உங்களுக்கு வளர்ச்சி உண்டு. உங்களுக்கு அடுத்த படிநிலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. செல்வ செழிப்பை வலுப்படுத்த இவங்க காரணமாக இருக்கும். உங்களுக்கு ராசி எண்களாக குறிப்பாக 5, 8, 6 இந்த எண்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்பப்போ மஞ்சள் நெத்தியில் பார்த்திங்கன்னா சந்தனம் வச்சுக்கோங்க. சந்தனம் வச்சுக்கிட்டு போகும்போது சொத்து சுகம், பண வருவாய், தன லாபங்கள் வருகிற சூழ்நிலை உண்டு. பார்ட்னர்ஷிப் மேம்பட வாய்ப்பு இதுவே சாதகமாக இருக்கிறது. ரைட். வேறு கேள்விகள் சந்தேகம் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பின்னர் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.